வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சொன்னா ஸ்ரீ காளியம்மனே போற்றி. நான் உங்க அன்பு ஜோதிடர் கார்த்திகை ரகுராமன்ங்க. இன்னைக்கு நம்முடைய எஸ்கே ஆஸ்ட்ராலஜி நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு மனிதனும் தெரிந்து கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமானதுங்க. உங்களுடைய லக்னாதிபதி ஆறாம் பாவத்துல இருந்தா என்ன மாதிரி நற்பலன் கெடுபலன் உங்களுக்கு கொடுக்க போறாங்க தெளிவா நான் சொல்ல போறேங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணா முழுசா பாருங்க, அப்பதான் நான் என்ன சொல்றேன் உங்களுக்கு தெளிவா புரியுங்க. அதாவது லக்னாதிபதி உங்கள் நீங்க நீங்க உங்க உங்களுடைய நடவடிக்கைகள் உங்களுடைய செயல்கள் எப்படி இருக்குன்னு சொல்றது உங்களோட லக்னம். அப்படிப்பட்ட அந்த லக்னத்துக்கு காரத்துவம் வகிக்கக்கூடிய அந்த லக்னாதிபதி மறைவு ஸ்தானம் சொல்லக்கூடிய, அதாவது மூணு ஆறு எட்டு பன்னெண்டு பொதுவான மறைவு ஸ்தானங்கள். இதுல வந்து மூணு பன்னெண்டுங்கிறது ஒரு பிப்டி பிப்டி சாய்ஸ்ல போயிடும். ஆறு எட்டுங்கிறது ஒரு மனிதனுடைய மிக மிக முக்கியமான துர்ஸ்தானங்கள். அந்த துர்ஸ்தானத்துல உங்களோட லக்னாதிபதி அமர்ந்திருக்காருன்னா என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறாரு நம்ம தெளிவா பார்ப்போங்க. அதுக்கு முன்னாடி இப்பதான் முதல் முறையா நம்மளுடைய எஸ்கே ஆஸ்ட்ராலஜி வீடியோஸ் பாக்குறீங்கன்னா உங்களுடைய விலை மதிப்பு இல்லாத அந்த பொண்ணான இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை எனக்கு கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு கூடவே பெல்லையை கிளிக் பண்ணி வச்சுட்டீங்கன்னா நான் தர வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ச்சியா நோட்டிபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். நீங்க எப்பவும் கண்டினியூஸா பாத்துக்கிட்டே இருக்கலாங்க. அதே மாதிரி உங்களுக்கு குடும்பத்துல கஷ்டங்கள் நிறைய இருக்கு, வேலையில கஷ்டங்கள் நிறைய இருக்கு, உங்களுக்கு பணம் இல்ல, பண வரவு இல்ல, க கடன் தொல்லை அதிகமாக இருக்கின்றன, இல்ல வீட்டுல வந்து சந்தோஷம் இல்ல, பில்லி சூனியம் வச்ச மாதிரி ஒரே கஷ்டங்களா இருக்குன்னு நீங்க எப்படி நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ஜாதக வகையில உங்களுக்கு தீர்வுகள் வேணும்னு பிரியப்படுற நீங்க ஸ்கிரீன்ல நம்பர் எப்ப வேணா கனெக்ட் பண்ணி எப்ப வேணா கன்சல்டன்சி வாங்கிக்கலாங்க. அதே மாதிரி உங்களுக்கு சேவை பண்றது நான் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைங்கிறது உங்களுக்கு இந்த தருணத்தை தெரிவித்துக் கொள்கிறேங்க. அதே மாதிரி நீங்க இந்த வீடியோஸ் கொஞ்சம் மேல கதை கமெண்ட் தெரியப்படுத்துங்க, நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. எப்ப வாங்க லக்னாதிபதி ஆறாம் பாத்து இருந்தா என்னன்னு பார்த்துட்டு வருவாங்க. பொதுவா லக்னம் ஒருவனுடைய தலை எழுத்து, பிரம்மன் விதிச்ச தலை எழுத்துங்கிறது உங்களோட லக்னம். உங்க லக்னத்தை பேஸ் பண்ணித்தான் உங்களுடைய வாழ்க்கையே உங்களுக்கு தொடக்கத்துல இருக்கு. ஒருவருடைய வாழ்வின் தொடக்கம் அவனது லக்னம். அப்போ உங்களுடைய லக்னம்ங்கிறது கடன், பிணி, பீடை, நோய் நொடி, எதிரின்னு சொல்லக்கூடிய துர்ஸ்தானமான ஆறாம் இடத்துல போயிட்டு அமர்ந்தா உங்களுக்கு என்ன மாதிரி பலன் கொடுப்பாரு தெளிவா பார்ப்போம். இதை நான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் வாயால் மட்டும் சொல்லிட்டு போ போறது கிடையாது, புரியுதுங்களா? உங்களுக்கு தெளிவா எளிமையா புரியணுங்கிறதுக்காக நான் வந்து ஒரு ஜாதக வடிவில பன்னெண்டு ராசி கட்டம் போட்டு அந்த பன்னெண்டு ராசி கட்டத்துக்கும் அந்த ராசி பெயரு, ராசி அதிபதி பெயரோட நான் அந்த எழுதி உங்களுக்கு தெளிவா நான் எக்ஸ்பிளைன் பண்றேங்க. எனக்கு நீங்க பண்ணக்கூடியது ஒன்னே ஒண்ணுதான், உங்களோட விலை மதிப்புல சப்ஸ்கிரைப் எனக்கு கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. எப்ப வாங்க நம்ம போயிட்டு இந்த லக்னாதிபதி ஆறாம் இடத்துல இருந்தா என்ன மாதிரி பலன் கொடுப்போம் நான் வந்து பல்சார் ஜாதக வடிவில உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேங்க. வாங்க, ஃபர்ஸ்ட் தலைப்பு எழுதிருமா?
ஆறாம் இடத்தில் கிரகங்கள், ஆறாம் இடத்தில் லக்னாதிபதி இல்லையா? லக்னாதிபதி. அதாவது பொதுவா ஒருத்தரை பத்தி சொல்லக்கூடியது லக்னம். இந்த லக்ன புள்ளியிலேருந்து தான் உங்களுடைய வாழ்க்கையே தொடங்கணும்னு சொல்லணும், புரியுதுங்களா? லக்ன புள்ளியிலேருந்து இந்த லக்னம் எங்க போட்டிருக்காங்களோ அதுல இருந்து உங்களோட வாழ்க்கை தொடங்க போகுது. அப்படிப்பட்ட அந்த மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த அந்த லக்னம் இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் இந்த லக்னம் எப்படி இருக்குன்னு நான் சொல்றேங்க. அதாவது எப்படின்னா மேசத்திலேருந்து மீனம் வரைக்கும், புரியுதா? இந்த ஆறாம் இடத்தை போய் அமர்ந்தா என்ன மாதிரியான பலனை கொடுக்காருன்னு பார்த்துட்டு வருவாங்க. ஃபர்ஸ்ட் முதல் லக்னம் எங்க போறோம்னா மேசத்துக்கு போறோம். மேச லக்னம். மேச லக்னத்துக்கு ஆறாம் இடம் எங்க? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. அப்போ இந்த ஆறாம் இடம். அப்ப இந்த ஆறாம் இடத்துல மேச லக்னத்துக்கு யார் அதிபதி? செவ்வாயா? இந்த செவ்வாய் இங்க ஆறாம் இடத்துல வந்து அமர்றார். ஆறாம் இடத்துல செவ்வாய் வந்து அமர்றாருன்னா இங்க ரெண்டு பேரும் சுத்தமா ஆகாது. செவ்வாய்க்கு இந்த கண்ணில ஆறாம் இடம் சுத்தமா ஆகாது. அப்ப என்ன மாதிரி நடக்க போகுதுன்னா இந்த ஜாதகர் பாத்தீங்கன்னா தன் செயல்களினாலேயே அவர் வாழ்க்கையில பெரும் துன்பத்தை அடைய போறாரு. தன் செயல், தன் செயல் நடவடிக்கையால, தன் பேச்சினால, தன் வாக்கினால இந்த ஜாதகர் வந்து வாழ்க்கையில பெரும் பெரும் துன்பத்தை அடைய போறான்னு சொல்லக்கூடிய அமைப்புங்க. அதாவது நோய் நொடி பிணி பீடை கடன் தொல்லை. அப்ப என்ன ஆக போகுதுன்னா ஜாதகர் எடுக்கக்கூடிய முடிவுகளாலேயே அவருக்கு வந்து பிரச்சனைகள்ங்க. ஏன் நான் அப்படி சொல்றேன்னா காலபுருஷனுக்கும் ஆறாம் இடம் இங்கதான் வருது, புரியுதுங்களா? காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் கன்னி, மேச லக்னத்துக்கும் ஆறாம் இடம் கன்னி. அப்போ இந்த ஜாதகர் பாத்தீங்கன்னா உடல் ரீதியாக பரம்பரை வழி வர வரக்கூடிய ஏதோ ஒரு உடல் நோய் அவருக்கு இருக்கு, ஏதோ ஒரு தீரா கடன்ல அவர் இருக்காருன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. இன்னும் சிலருக்கு பாத்தீங்கன்னா தன் வாயினால தன் செயலினால ஏதோ ஒரு பிரச்சனையில வம்பு வழக்கு, ரெண்டாவது போட்டி போடுற மனப்பான்மை. மெயினா போட்டி, கண்டிப்பா போட்டின்னு ஒண்ணு இருக்கும். ஆறாம் இடத்துல லக்னம் போய் அமர்ந்துட்டாவே அவங்களுக்குள்ள போட்டி கண்டிப்பா இருக்கும். போட்டி பொறாமையில் கம்பல்சரி இருக்கும். அப்போ ஏதோ ஒரு பிரச்சனை, நீயா நானும் போட்டி போட்டுக்கிட்டேன் ஜாதகர் வாழ்நாள்ல எழுபது சதவீத ப-, பகுதிகளை வீண் பிரச்சனைக்காகவும் வீண் வம்பு வீண் வழக்குக்காகவும் வீணடிக்க போறாருன்னு சொல்லக்கூடிய அமைப்பு இந்த அமைப்பு பார்க்கப்படுறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய்ங்கிறது சகோதர ஸ்தானம் இல்லையா, சகோதர ஆறாம் இடத்துக்கு வர்றாரு இல்லையா, லக்னமும் அங்க இல்லையா. அப்படி இருக்கும்போது பூமி சம்பந்தமான ஆதாயங்கள் இவருக்கு மிக மிக குறைவுன்னு சொல்லக்கூடிய அமைப்பு நான் பார்க்கப்படுறேங்க. பூமி வகையில நிலம் வகையில ஏமாற்றப்படுறது, பூமி வகையில கடன் வாங்கிட்டு அடக்க முடிய அடைக்க முடியாத சூழ்நிலையில் தவி மாட்டிக்கொண்டு தவிக்கிறது, உடல்ல பார்த்தா ரத்தம் சம்பந்தமான பிரச்சனைகள், உடல்ல இருதயம் சம்பந்தமான பிரச்சனைகளை மாட்டிட்டு முடிக்கிறது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா வந்து பரம்பரை கடன், பரம்பரை சொத்துக்கள் கைக்கு வந்து சேரலங்கிற அமைப்பு இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு கொடுக்குங்க அவருக்கு. அடுத்தபடியா ரிஷப லக்கணத்துக்கு பார்ப்போம். ரிஷப லக்கணத்துக்கு ஆறாம் இடம் எங்க? ஆறு. யாரு இங்க? சுக்கிரன். அப்போ ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆறாம் இடங்கிறது ஒரு பெரிய அளவு இம்பாக்ட் கொடுக்க போறது கிடையாது. ஏன் நான் சொல்றேன்னா, தன்னோட வீட்டுக்கு ஆறாம் இடம், அதாவது எப்படின்னா ரெண்டுக்கும் ஒரே ஆதிபத்தியம், ஒரே ஆதிபத்தியம், ஒரே அதிபதி. இவர் ரிஷபத்துக்கும் சுக்கிரன் தான், இங்க துலாத்துக்கும் சுக்கிரன் தான். அப்போ இங்க எப்படி சார் இருக்கும்னா பிப்டி பிப்டி சான்ஸ்ல இருக்கும். இந்த ஜாதகர் என்ன பண்ணுவார்னா பம்பு வழக்கு போட்டியில ஜெயிப்பார். இவரை ஜெயிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. வம்பு வழக்குன்னு இவருக்கு வந்தாலும் இவர் ஜெயிச்சுட்டு மேல போய்கிட்டே இருப்பார். ஆனா ஆறாம் இடம் ஆதிபத்திய வேலை செய்யும் இல்லையா? அப்போ என்ன ஆகுதுன்னா இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து பெண்கள் வழியில பிரச்சனைகள், பெண்களால பிரச்சனைகள் அதுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. திருமணத்துக்கு பின் வாழ்க்கையில ஒரு சில கசப்பான நிகழ்வுகளை ஏற்படுத்தி கொடுக்க போறாங்கன்னு சொல்லக்கூடிய அமைப்பு இந்த இடத்துல ஆறாம் இடத்துல லக்னாதிபதி அமைப்புகள் கொடுப்பாங்க. அதாவது வந்து ரிஷப ராசி ரிஷப லக்ன அன்பர்களுக்கு இந்த அமைப்பு இங்கே செயல்படுங்க. அடுத்தபடியா எடுத்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா வீடு, இந்த ஜாதகருக்கு வண்டி வாகனம் வீடு சொத்து சேர்க்கை நிறைய இருக்கும். அதிலும் ஒரு சில ஆறாம் இட ஆதிபத்திய பிரச்சனைகள் இருக்கும். கடன் வாங்கி வண்டி வாங்குவாருங்க, இஎம்ஐ போட்டு வீடு கட்டுவாருங்க. சிலர் அடைச்சிருவாங்க, ஏன்னா இவர் சுபர் பார்க்கும்போது அடைச்சிருவாங்க. சிலருக்கு பாத்தீங்கன்னா அந்த வாங்கி கடனை அடைக்கிறது ரொம்ப நேரம் வந்து ரெண்டாயிரத்தி பத்து கடன் வாங்கியிருப்பார், ரெண்டாயிரத்தி நாற்பதுல அடைப்பார். முப்பது வருஷமா அந்த கடனை வட்டி மேல வட்டி கட்டி கஷ்டப்பட்டு கடன் அடைப்பார். அது மாதிரி அமைப்பு இந்த ரிஷப லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்காருன்னா கொடுப்பாருங்க. அதே மாதிரி பரம்பரையா வரக்கூடிய வியாதியை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இங்க ரிஷப லக்னம் புரியுதுங்களா? இங்க யார் உச்சமாக? சந்திரன் உச்சமாகிறார். புரியுதுங்களா? சந்திரன் உச்சமாகி இங்க ஆறாம் இடத்துல வர்றாருங்கும் போது தாயாருக்கு பாத்தீங்கன்னா உடல்ல உபாதை, உடல்ல நோய் பிணிப்பிடை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அடுத்தபடியா பார்த்தா மிதுன லக்னங்க. மிதுன லக்னத்துக்கு இங்கே ஆறாம் இடம், இங்க யார் இருக்கா? மிதுனமா. அப்ப இங்க புதன். பொதுவா இந்த புதனுக்கு பாத்தீங்கன்னா ஆறு எட்டு பன்னெண்டு மறைவுங்கிறது அந்த அளவு பெருசா இருக்க போறது கிடையாது. பட் இருப்பினும் இவர் ரெண்டு பேருக்கும் இங்கே ஆகாது. புரியுதுங்களா? அப்படியே ஆகாதுங்கும் போது என்ன சார் இங்க நடக்கும்னு பாத்தீங்கன்னா தன் அறிவுனால பின்னடைவு, தன்னோட எடுக்கக்கூடிய டிசிஷனால பின்னடைவு, தாய் மாமா வர்க்கத்தால பிரச்சனை. ரெண்டாவது பாத்தீங்கன்னா வந்து சொந்தக்காரங்கள் உறவுக்காரங்களை ஏமாற்றம் அடையுதுன்னு சொன்னல. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இங்க புதனுக்கு செவ்வாய் வந்து அந்த அளவு வந்து பண்ண போறது கிடையாது. அப்படி இருக்கும்போது பூமியால் நஷ்டங்கள், இடத்தினால் நஷ்டங்கள், இடம் வாங்க போயிட்டு அதனால கடன் தொல்லையில மாட்டி முழிக்கிறது, உறவுக்காரங்களுக்கு கடன் வாங்கி கொடுத்துட்டு உறவு உறவுக்காரங்களை செஞ்சுட்டு அதை கெட்ட பேர் வாங்கிக்கிறது.
இவங்க நிறைய செய்வாங்க. அதாவது மிதுன லக்கணக்காரங்க ஆறாம் இடத்துல வந்து ஒரு லக்னாதிபதி உட்கார்ந்துருக்காருன்னா உருவகம் நிறைய செய்வாங்க. ஆனா செஞ்ச கெட்ட பேரு அவ பேரு எனக்கு எந்த செஞ்ச எந்த ஒரு பலனுமே இல்லைன்னு சொல்லக்கூடிய அமைப்பு இங்க ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி ஆறாம் இடத்துல வந்து புதன் வந்து மறைஞ்சிருக்காருங்கும் போது, ஆனா இதுக்கு மறைவு அந்த அளவுக்கு கிடையாது. சுக்கிரனுக்கும் புதனுக்கும் மறைவுங்கிறது அந்த அளவு நம்ம சொல்லக்கூடியது கிடையாது. ஏன்னா இவங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து சூரியன் கூட கூட முக்கூட்டு கிரக வகையில வரனால இவருக்கு வந்து மறைவு கிடையாது. பட் இருந்தாலும் இங்க ஆறாம் இடத்து ஆதிபத்தியம் அங்க வேலை செய்யும். அப்ப பாத்தீங்கன்னா இந்த இவங்க பாத்தீங்கன்னா பொருளாதாரத்துல நல்லா இருப்பாங்க. அந்த பொருளாதாரம் நல்லா நல்ல நிலைமை ஏற்படுத்தி கொடுத்தாலும் கூட இந்த ஆறாம் இடத்துல புதன் இருக்கும் போது வீண் வம்பு வழக்கு, தன்னால் தன் முயற்சினால் வம்பு வழக்கு. ஒரு தடவை நம்ம பேசுவோம், அந்த பேச்சின் முடிவுல நம்ம ஏதோ வாய் தவறி சொல்ல போய் சண்டையில போய் நிற்கும். நம்ம சொல்லுவோம்ல, நல்லாதாங்க பேசிட்டு இருந்தா அவர்கிட்ட திடீர்னு சண்டையாச்சுன்னு சொல்றோம் இல்லையா, அது மாதிரி அமைப்புகள் ஏற்படுத்தி கொடுப்பாங்கங்க. அடுத்தபடியா கடக லக்னம், இங்க சந்திரன். அதாவது கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல அவர் வந்து பாத்தீங்கன்னா குருவோட வீட்டுல இருக்கார். புரியுதா? பாவியோட வீட்டுல குருவோட வீடு. அப்போ இந்த ஆறாம் இடத்துல வந்து குருவோட வீட்டுல சந்திரன் அமையும் போது அந்த அளவுக்கு கெடுபலன் கிடையாதுங்க. சந்திரன் இங்க குழு குழுன்னு குளுமையா இருக்க போறாரு. அப்போ ஆறாம் இடத்துக்கு வாயிலாக நன்மைகள் போதுங்களா? அரசாங்க வேலை ஏற்படுத்தி கொடுக்க போறாங்க, பேர் புகழ் ஏற்படுத்தி கொடுக்க போறாங்க. எதிரிகள் வந்தாலும் எதிரிகளை துச்சமா நினைச்சு மேன்மேல் ஏறி போயிட்டே இருப்பாங்க. இவரை வந்து யார் எதிர்த்தாலும் இவங்க வந்து கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. ஏன்னா எதிரி ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, நீ என்ன வேணா என்னை பண்ணிக்கோ, நான் மேல போறோம் போயிட்டு தான் இருப்பேன்னு சொல்லிட்டு வாழ்க்கையில மேன்மேலும் போயிட்டே இருப்பாங்க. இந்த கடக லக்கணக்காரத்துக்கு இந்த சந்திரன் வந்து ஆறுல மறைஞ்ச நிலையில இருந்தால் கூட இவங்களுக்கு வந்து மேன்மேலும் உயர்வு உயர்வே தாங்க. ஒரு சிலருக்கு இந்த சந்திரன் கெட்ட நிலையில இருக்காருன்னா தாயாருக்கு வந்து கடுமையான நோய் நொடிகள் கண்டிப்பாக இருக்கும். தாயாருக்கு வைத்திய செலவு பண்ற நிலைமையை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து இவர் குரு கூட இணைஞ்சிருக்கார். அதனால குருவோட வீடு. அப்ப எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த வீடு கொடுத்த குரு உச்சமாயிட்டாருன்னா புகழின் உச்சிக்கு போவாங்க. அதாவது தன நிலைன்னு சொல்லக்கூடிய பேங்க் செக்டார்ல வேலை செய்வாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து கோயில் திருப்பணிகள், கோயில தர்ம ஹர்த்தாவா இவங்க இருப்பாங்கங்க. ஏன்னா வந்து குரு குரு உச்சமாயிட்டாரு இல்ல குரு வந்து ஆட்சி ஆயிட்டாருன்னா இவங்க வந்து கையிலே பிடிக்க முடியாது. லக்னம் ஆறுல இருந்தாலும் அது உங்களுக்கு பிளஸ் பாயிண்ட் தவிர மைனஸ் பாயிண்ட் எதுவும் கிடையாதுங்க. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு ஆறாம் இடம் வந்து பாத்தீங்கன்னா மகரம். சார் சனிக்கும் சூரியனுக்கும் ஆகாது சார், கடும் பகையே சார்னா எஸ், கடும் பகை தான். ஆனா இங்க பாத்தீங்கன்னா உச்சத்தை நெருங்கி போகக்கூடிய உத்தராயண புண்ணிய காலம் இங்க ஸ்டார்ட் ஆக போகுது. அப்போ என்ன சார் இங்க நடக்கும்னு பாத்தீங்கன்னா, தகப்பன் வழியால ஆதாயத்தை கொடுக்க போறாங்க. தகப்பனாதி வர்க்கத்தால ஜாதகருக்கு ஆதாயம், தகப்பனாதி வர்க்கத்தால ஜாதகருக்கு முன்னேற்றம், தகப்பன் வழி சொத்துக்கள், பரம்பரை சொத்துக்கள், அரசாங்க வழி ஆதாயங்கள் சொல்லிட்டு நிறைய ஆதாயத்தை கொடுக்குறாரு. பட் இருப்பினும் ஆறாம் இட ஆதிபத்தியம் என்ன பண்ணும்னா, ஒரு சிலருக்கு ஜாதக அமைப்பு, கிரக அமைப்பு பொறுத்து தகப்பன் மகனுக்கான உறவு முறை நன்றாக அமையாது. பூர்வீக சொத்துக்கள்ல பிரச்சனைகள், பூர்வீக சொத்துக்காக சண்டை போடுறது, பூர்வீக சொத்துக்காக கேஸ் நடத்திக்கிட்டு இருக்கிறதெல்லாம் இந்த அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அடுத்தபடியே ஏன் நான் சொல்றேன்னா, இவர் சூரியன் வந்து உச்சத்தை நோக்கி போகும்போது எப்படின்னா, சூரியன் வந்து பாதி சுபர் பாதி பாவர், ரெண்டும் கலந்த கலவை அவர். அப்படி இருக்கும்போது நன்மை தீமை ரெண்டுமே சேர்ந்து இங்க கொடுப்பார். புரியுதுங்களா? வேலையில முன்னேற்றம், வேலையில ஆதாயம், பதவி உயர்வு, சம்பள உயர்வுகள், மக்கள் தொடர்பு அதிகமா ஏற்படுத்தி கொடுக்கிறது, புகழ் புகழ் உச்சிக்கு போய் சென்றடைகிறது, இது எல்லாத்தையும் கொடுப்பாங்க. பட் இருப்பினும் ஆறாம் ஆதித்யம் என்ன பண்ணா, தகப்பனாதி வர்க்கத்தால ஒரு சில கசப்பான சூழலை ஏற்படுத்தி கொடுக்கிற அமைப்புகள் இங்க ஏற்படுத்தி கொடுப்பாங்கங்க. அடுத்தபடியா கன்னி, கன்னி லக்னம். கன்னி லக்னம்னா அதே கும்பம் தான் வரும். இங்க யாரு? கன்னி புதன், ஆறாம் இடம். அப்போ கன்னி லக்னக்காரங்களுக்கு இந்த கும்பம், அதாவது கன்னியை பொறுத்த வரைக்கும் இவர் வந்து நண்பர் வீடு தான் வர்றாரு. புரியுங்களா? நண்பர் வந்து இவர் அமரும் போது அந்த அளவு கெடுதல் கொடுக்க போறது இல்லை. ஏன் சார் இப்படி சொல்றீங்கன்னா, ஆமாங்க, இவர் ரெண்டு பேரும் அதி நட்பு நேரத்துல வந்து உட்கார்றாரு. பட் இருந்தாலும் பார்த்தா இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடம் இல்லையா? அப்ப ஆறாம் இடம் ஆதிபத்தியம் என்னன்னா கன்னி, தன் அறிவு, அறிவின் உச்சி, அறிவு காரகத்துவம், படிப்பு காரகத்துவம் இந்த புதன் பகவான். அப்போ இந்த புதன் பகவான் வந்து இங்க சனி வீட்டுல மறைறாருங்கும் போது இந்த சனி நல்ல நிலையில இருந்துட்டாரு, வீடு கொடுத்து நல்ல நிலையில இருந்தாங்கன்னா நல்ல ஒரு நீதிபதியாகவோ இல்ல நல்ல ஒரு அறிவியல் அறிஞராகவோ புத்தகம் எழுதுதல், கவி எழுதுதல், கதை எழுதுதல், பாடல் எழுதுதல், இயல் இசை நாடகம் அந்த முத்தமிழ சிறந்து விளங்குற அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்படியே அவர் சரியாக இல்லை என்றால் இதன் அடிப்படையில பிரச்சனைகள், புரியுதுங்களா? படிப்புல தடை, படிப்புல தடை தடங்கள். எப்படி இந்த சனி கெட்டு போயிருக்கணும், இல்ல இந்த புதன் கெட்டு போயிருந்தா படிப்புல தடை தடங்கள் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. பெரிய மனிதர்கள்ட்ட நம்ம வந்து சண்டை வச்சுக்கிறது, வம்பு வச்சுது, அது மாதிரியான பிரச்சனை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா வந்து தொழிலாளர்களை பகைச்சிக்கிட்டு அதன் மூலியமான பொருள் இழப்பு, அதன் மூலியமான மன வருத்தங்கள், அதன் மூலியமான பண இழப்பு, பண செலவு, வம்பு வழக்க சந்திக்கிற அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா துலாம், துலா லக்னம், துலாத்துக்கு மீனம் ஆறாம் இடம். இங்க யாரு? சுக்கிரன். அப்போ இந்த ஆறாம் இடத்துல சுக்கிரன். பொதுவா சுக்கிர பகவான் எங்க உச்சமாகனா மீனத்துக்கு. மீனம் யாருன்னா அதுக்கு பகை வீடு, அதாவது மறைவு ஸ்தானத்துல இவங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து உச்சமாகிறார். அப்போ மறைவுல கொடுக்கக்கூடிய கஷ்டத்தால ஆதாயம். புரியுங்களா? கஷ்டங்கள் இருந்தாலும் கஷ்டத்தால ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இங்க. அப்போ ஆறாம் இடத்துக்கு காரம் வைக்கக்கூடிய சுக்கிர பகவானை உச்சமாகிறார்னா கஷ்டங்கள் வாழ்க்கையில இருந்தால் கூட அந்த பத்து கஷ்டத்தை கொடுக்குறாங்கன்னா அந்த கஷ்டத்துல வரக்கூடிய இன்பத்துல மகிழ்ச்சி அடைவாங்க. துன்பத்தில் இன்பம் காணுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த துன்பத்துல மகிழ்ச்சி அடையக்கூடிய கிரகங்கள்ல இவர்களும் ஒன்று. வண்டி, வாகனம், வசதி, வாய்ப்பு, அழகான மனைவி, இதுல மனைவி வந்ததற்கு பிறகு வாழ்க்கையில முன்னேற்றம், திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்கிறது, எதிரிகள் எதிரிகள் மூலியமா ஆதாயம் பார்க்கறது. புரியுங்களா இல்லையா? எதிரியை வச்சு காசு பார்க்கறது, எதிரியை வச்சு ஆதாயம் பார்க்கறது இந்த அமைப்பு உள்ளது கொடுக்குங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவங்களுக்கு பாத்தீங்கன்னா வாழ்க்கை லக்ஸூரியஸாக இருந்தாலும் வாழ்நாள் முழுக்க ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு வம்பு, ஏதோ ஒரு வழக்கு, ஏதோ உடல்நல குறைபாடுகள், ஏதோ ஒரு வைத்திய செலவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. புரியுங்களா இல்லையா? வாழ்நாள் முழுவதுமே பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். சொல்லுவாங்க நித்தமா பிரச்சனை சொல்லுவாங்களா, இந்த அமைப்பா தான் இருக்கும். பொதுவா ஒருத்தன் வந்து போட்டு போட்டு கேஸ் போட்டு ஐம்பது வருஷம் கேஸ் நடத்துவான், அறுபது வருஷம் கேஸ் நடத்துவான். சொல்லுவான் நாற்பது வருஷம் கேஸ் நடத்தி ஜெயிச்சேன்யா, ஒன்னும் இருக்காது, ஒரு பத்து ரூபா இல்ல அஞ்சு ரூபாயா இருக்கும், அந்த காசை திருடி விட்டான், இல்லைன்னா என்னை வந்து குத்தி விட்டான், இடிச்சு விட்டான், ஏதோ ஒரு சின்ன விஷயத்துக்காக நாற்பது வருஷம் கேஸ் நடத்தி ஜெயிப்பாங்க. அப்ப நாற்பது வருஷம் வாழ்நாள்ல வரக்கூடிய சுக துக்கங்கள் எல்லாத்தையுமே இறந்திருக்காரு இல்லையா, இறந்துதானே ஜெயிக்கிறாரு. சோ அப்ப நாற்பது வருஷம் பட்ட கஷ்டங்கள் அங்க ஒரே ஒரு சின்ன ஒன்று வெற்றிக்காக. அது மாதிரி என்னன்னா போட்டிகள் நிறைய இருக்கும், பிடிவாத குணங்கள் நிறைய இருக்கும், ஜெயிச்சே தீருவேன், ஜெயிச்சே ஆகணும், அந்த பிடிவாதங்கள், வம்புகள், வழக்குகள் எல்லாம் நித்தமும் கண்டுகிட்டே இருப்பாங்க. இந்த ஆறாம் இடத்துல சுக்கிரன் உச்சமாயிருந்தால். அடுத்தபடியா விருச்சகம், விருச்சக லக்னம். விருச்சகத்துக்கு யார் வரா? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, மேஷம், செவ்வாய் ஆறாம் இடம். ஓ விருச்சகத்துக்கு ஆறாம் இடம் மேஷ லக்னங்க. அப்போ தன் வீட்டுல தானே ஆட்சி ஆகிறார். அப்போ ஆறாம் இடத்த அதிபதியும் அவரே, தன் வீட்டு அதிபதியும் அவரே, செவ்வாய். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா ரெட்டிப்பு பலன்கள் கலந்துதாங்க இருக்கும் இந்த இடத்துல. அது என்ன சார் ரெட்டிப்பு பலன்கள் பாத்தீங்கன்னா பிடிவாத குணங்கள், மூர்க்க குணங்கள், அதனால் பொருள் இழப்பு, அதனால் பொருள் செலவு, அதனால் வம்பு வழக்கு சந்திக்கிற அமைப்பை ஏற்படுத்துவாங்க. அது என்ன சார் அதுன்னா ஏதோ ஒரு சின்ன பிரச்சனைக்காக ஆறு வருஷம் பத்து வருஷம் கேஸ் நடத்துவாங்க. பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் வம்பு போயிட்டு இருக்கும். பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு பாத்தீங்கன்னா கோர்ட்டு வம்பு கேஸ்ன்னு பணத்தை செலவு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க இந்த அமைப்புல உள்ளவங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவர் வந்து இருக்கிற அமைப்பு நல்ல அமைப்பாக இருக்கு, இவர் சுபர் பாக்குறாங்கன்னா எப்படின்னா மண், ரியல் எஸ்டேட் வியாபாரம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து சீருடை பணிகள், அரசு பணிகள்ல ஆதாயம் இருக்கும். ஒரு போலீஸா இருப்பாங்க, ஃபயர் சர்வீஸா இருப்பாங்க, இல்ல வந்து ஆர்மியில இருப்பாங்க, நல்லா காசு சம்பாதிப்பாங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுவாங்க, விவசாயம் பண்ணுவாங்க, அதனால ஆதாயத்தை கொடுப்பாங்க. இதெல்லாம் சுபர் பார்வையில. இல்லைன்னா அப்படியே ஆப்போசிட், ஒரு வெட்டு குத்துக்கு அஞ்ச மாட்டாங்கன்னு சொல்லக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து ஜெயிலுக்கு போற சிறை வாசகத்தை இந்த பாவியுடன் சேர்ந்த அமைப்பு கொடுக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து இவருக்கு பாத்தீங்கன்னா தன் எண்ணங்களினால் பிரச்சனை, தன் சிந்தனையால் பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த லக்னாதிபதி கொடுக்க போறாங்கிறதுங்க. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா தனுசு, தனுசு லக்னம், தனுசு லக்னத்துக்கு குரு ஆறாம் இடம் ரிஷபம். அப்போ இவர் பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓகேங்க. என்ன சார் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓகே சொல்றீங்க? ஆமாங்க, ஏன்னா இயற்கை சுபர், ஒரு இயற்கை சுபர் இயற்கை சுபர் வீட்டுல போய் அமர்றார், புரியுதா? அப்போ வியாழன் அங்க சூப்பரா இருக்க போறாரு. வியாழன் குரு இல்ல, குரு குரு நன்றாக இருக்க போறாரு. அப்போ உங்க லக்னம் நல்லா இருக்க போகுதுங்கிற அமைப்புங்க. என்ன சார் சொல்றீங்கன்னா, ஆமாங்க, ஏன்னா ஆறாம் இடம் ஒரு இயற்கை சுபர் வீடு. அப்போ இந்த இடம் அதிகமா உங்களுக்கு கெடுக்க போறது கிடையாது. அப்போ என்ன பண்ண போறீங்கன்னா அழகான மனைவி, பொருள் சேர்க்கை, தன சேர்க்கை, புரியுதுங்களா? அதாவது ஒரு பணத்தை வச்சு பணம் பார்க்கறது எப்படி சார்னா வட்டிக்கு விட்டு வட்டிக்கு வாங்க தொழில ஆதாயம் கொடுக்கிறது, ரியல் எஸ்டேட்ல ஆதாயம் கிடைக்கிறது. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா வந்து சீட், சிட்பண்ட்ஸ், சீட்டு அது மாதிரியான அமைப்புகள்ல ஆதாயம் கிடைக்கிறது. பண வகையில வேலைக்கு போறது, பேங்கிங் செக்டர்ல வேலைக்கு போகலாம், நீதி துறைகள்ல வேலைக்கு போறது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து ஆலய திருப்பணிகள் எடுத்து நடத்துறது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து இந்த ஜாதகருக்கு பாத்தீங்கன்னா வந்து வேற எதுல சார் ஆதாயத்தை கொடுக்க போறான்னு பாத்தீங்கன்னா ஒரு தர்ம கர்த்தாவா இருக்கிறது, கோயில் நிர்வாகம் பண்றது, ஆலயம் கட்டுதல், இது மாதிரி அமைப்புகளுக்கு இந்த ஜாதக அமைப்பு கை கொடுக்குங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ஜாதக அமைப்பு பாத்தீங்கன்னா நோய் நொடி பிணி பீடங்கள் இந்த இடத்துல அந்த அளவு இருக்காது. இந்த அமைப்பு உள்ள ஜாதகர் பார்த்தீங்கன்னா நோய் நொடி பிணி பீடங்கள் குறைவாகவே இருக்கும் சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த ஜாதகர் வந்து நன்றாக இருப்பார். அவர் இதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை இந்த ஆறாம் இடம். அடுத்தபடியே நம்ம பார்க்க போறது மகரம், மகர லக்னம். மகர லக்னத்துக்கு ஆறாம் இடம் வந்து சனி மிதுனம். சோ இந்த இடத்துல நண்பரோட வீடு, புரியுதுங்களா? அப்போ ஒன்றும் பெருசா கெடுக்க போறது இல்லை. இருந்தாலும் பாத்தீங்கன்னா அந்த ஆறாம் இடம் ஆதிபத்தியம் அங்க வேலை செய்யும் இல்லையா? அப்போ இங்க என்ன பண்ண போறாங்கன்னா சிறு வயதுல இருந்தே படிப்பை தடைகள் இருக்கும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா வந்து ஒரு வேலைக்கு போறாங்க, இல்ல ஒரு இடத்துக்கு ஒரு முயற்சி செய்ய போறாங்கன்னா காரிய தடை, காரிய தடங்கள் அங்க இருக்கும். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா எழுதுதல், இயங்குதல், இயக்குதல் இந்த ஆர்வங்கள் இருந்தாலும் அதிலும் ஒரு சில தடைகள் அங்க கொடுப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த அமைப்புள்ள ஜாதகருக்கு பாத்தீங்கன்னா ஒரு அறிஞனான ஒரு அமைப்பு கண்டிப்பா இங்க இருக்குங்க. அறிஞன், அறிவாளி சொல்லக்கூடிய ஒரு கலைஞனான அமைப்பு இந்த இடத்துல ஏற்படுத்தி கொடுப்பாங்க. மக்கள் தொடர்பு நிறைந்து காணப்படும் இந்த ஜாதக உள்ள அமைப்புங்க. இந்த ஜாதக புதனோட இணை சனி வந்து அந்த அளவுக்கு எடுக்க போறது கிடையாது. நம்ம இதை பத்தி அதிகமா நம்ம வந்து சொல்லணும் அமைப்பும் கிடையாதுங்க. அடுத்தபடியா நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா கும்பம்.
கும்ப லக்னம். கும்ப லக்னத்துக்கு ஆறாம் இடம் வந்து சந்திரன் கடகம். அப்போ சனி பகவான் ஆறாம் இடம். கடகத்தும் ஆறாம் இடமா வருது கும்ப லக்னக்காரங்களுக்கு. சார் இது எப்படி சார் இருக்குன்னா ரொம்ப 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 மோசமான அமைப்புங்க. ஆறாம் இடத்துல வந்து கடகமா சந்திரன் வந்து அமைனா கடும் பகை. ஃபர்ஸ்ட் எதிரி அம்மா, தாயார் தான் முதல் எதிரி, தாயார் வர்க்கத்தினர் முதல் எதிரியா இருப்பாங்க. பட் ஆனா வந்து ஜாதகருக்கு வந்து அம்மாவை நேசிப்பார், பட் அவங்க தாயார் வந்து ஜாதகரை வெறுக்கிற அமைப்பு இங்க இருக்கும். எப்படி சொன்னா அவரோட சுய செயல்களினாலே இந்த இடத்துல எதிர்க்கின்ற அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. தாயார் தாயார் வர்க்கத்தினரை பகைத்து கொள்ளக்கூடிய அமைப்பு, தாயார் தாயார் நிரந்தர எதிரியாக மாறக்கூடிய அமைப்பு, நீர்நிலைகள்ல கண்டங்கள், நீர்நிலை விபத்துக்கள், வண்டி வாகன விபத்துக்கள், சாப்பிடுற சாப்பாடு வந்து ஃபுட் பாய்சன் ஆகி அதனால ஆஸ்பத்திரி போற அமைப்புகள், வாழ்நாள் முழுவதும் கடன்காரனாக இருந்து கடன் கட்டும் வட்டி கட்டும் அமைப்புகள் இந்த அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உடல்ல ஏதோ ஒரு பிணி இருந்துகிட்டே இருக்கும், மனது பாதிக்கப்படுற அமைப்பு. நம்ம சொல்லுவோம் இல்லையா, இந்த அவர் பேசுறது ஒண்ணு செய்யறது ஒண்ணு, முன்னுக்கு பின் முரணாக பேசுதல், எண்ணங்கள்ல இருந்து சரியில்லாத சூழ்நிலைகள், தவறான எண்ணங்கள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஜாதகர் வந்து எப்போதும் பாத்தீங்கன்னா வந்து இந்த பாண்டு பைத்தியம் சொல்றாங்களே அது மாதிரி அமைப்புகள் ஏற்படுத்துற அமைப்பு இந்த இடத்துல பார்க்கப்படுறாங்க. ஆகையால இந்த கும்ப ராசி கும்ப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல வந்து லக்னாதிபதி அமர்றதுங்கிறது அந்த நல்லது இல்லைங்க. முழுக்க முழுக்க கெடுமையான கொடுமையான கெடு பலன் தாங்க பார்க்கப்படுற இந்த இடத்துல. இந்த இடத்துல என்ன ஒரு நல்ல பலன்னு பார்த்தா இந்த ஜாதகர் பாத்தீங்கன்னா வந்து சொந்த ஊரை விட்டு வெளியூர் போனாலும் அங்க நல்ல பேர் போட வாழ்வாருங்கிறது மட்டும்தான் அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல பலனை தவிர பாக்கி எதுவுமே நல்ல பலன் கிடையாதுங்க. வண்டி வாகன விபத்துக்கள் முதலிய நீர்நிலை கண்டங்கள் உட்பட இந்த ஜாதகருக்கு இருந்துகிட்டே இருக்குங்க. வாழ்நாள் முழுவதும் பண நெருக்கடிகள் சந்திக்கிற அமைப்புகள் வந்து வந்துட்டு போய்கிட்டே இருக்குங்க. சந்திரமகா திசைகள் வராம இருந்தா நல்லது. மறுபடியும் சந்திரனோட புத்திகள் நடப்புக்கு வந்தா ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த ஜாதகம் உள்ள அமைப்புங்க. அடுத்தபடியா பார்க்க போறது பாத்தீங்கன்னா நம்ம மீன லக்னங்க. லக்னம் யாரு? குரு ஆறாம் இடம். இப்போ மீன லக்னத்துக்கு சூரியனோட வீட்டுல வந்து அமர்றார். இங்க இவர் பாத்தீங்கன்னா தன்னுடைய ஆத்மார்த்தமான நண்பர் வீட்டுல அமர்றார். சூரிய பகவான் வந்து இவருக்கு நண்பர். ஒரு வகையில இவர் சுபர் வேட பிப்டி பிப்டி பெர்சன்ட்ல அப்ப சுபர் ஆல்சோ. அப்போ நண்பர் வீட்டுல வந்து அமர்றாருங்கும் போது இந்த ஆறாம் இடத்து ஆதிபத்தியம் அந்த அளவு அவருக்கு வேலை செய்யாது. அப்போ இங்க என்ன பண்ண போகுதுன்னா இவருக்கு அரசாங்க வழியில ஆதாயத்தை கொடுக்க போறாரு, ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போறாரு, புகழ் கொடுக்க போறாரு, பேர் புகழ் கொடுக்க போறாரு, தகப்பனாதி வர்க்கத்தோட நல்ல அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்க போறாருங்க. ஏன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா குரு வந்து நண்பர்.
முழுக்க முழுக்க நண்பரோட வீட்டுல வந்து அமர்றாருங்கும் போது உங்களுக்கு ஆறாம் இடத்துல வந்து இங்க அமர்ந்தால் கூட ஆறாம் இடத்த ஆதிபத்தியத்தோட அந்த ஒரு கெடுபலன் எடுத்து பார்த்தா அப்பப்போ தகப்பன் மகனுக்கான உறவு முறை சிறு சிறு சண்டை சச்சரவுகள் வந்தாலும் தகப்பன் மகனை விட்டு கொள்வதும் இல்லை, மகன் தகப்பனை விட்டு பிரிவதும் இல்லை. இந்த அமைப்புள்ள ஜாதகம் இருக்குங்க. நம்ம இது வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த ஆறாம் இடத்துல உங்களோட லக்னாதிபதி இருந்தா என்ன பண்ணுவீங்க, நற்பலன் கெடுபலன் கொடுப்போம் நம்ம தெளிவா பார்த்தோம் இல்லையா? இப்போ பொதுவா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, இந்த ஆறாம் இடங்கிறது போட்டி, வம்பு, வழக்கு, கடன், அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து சிறைப்படும் அமைப்பு இந்த ஆறாம் இடத்துல இருக்குங்க. சோ அப்ப இந்த ஆறாம் இடம் லக்னாதிபதி வந்து அமராருனாவே உங்களுக்கு இயற்கையாவே போட்டி போற எண்ணத்தை கொடுத்துருவார். அப்போ போட்டி போற எண்ணத்தை அவர் கொடுக்கும் போது நம்ம எதுக்காக போட்டி போறோம்னு யோசிச்சு பாருங்க. எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் போட்டி போற அமைப்பு வந்துடும். அந்த போட்டி போற அமைப்பு இந்த அமைப்பை பொறுத்து மாறுபடும். சிலருக்கு அதிகமாக இருக்கும், சிலருக்கு குறைவாக இருக்கும், சிலருக்கு போட்டி போற எண்ணங்கள் இருக்காது. அப்போ இந்த ஆறாம் இடத்துல லக்னாதிபதி இருக்கும்போது அவரோட தசாபுத்தி காலங்கள்ல மிக மிக கவனமாக இருக்கணுங்க. அந்த ஆறாம் இடத்துல லக்னாதிபதி இருக்காருன்னா அவரோட தசா காலங்கள் வரும்போது நீங்க ரொம்ப அலர்ட் ஆகிக்கணும். அதே மாதிரி அந்த புத்திகள் வரும்போது நம்ம வந்து அலர்ட் ஆகிக்கணுங்க. இப்போ உள்ள காலகட்டத்துல நம்ம வந்து எதையும் வந்து பாத்தீங்கன்னா வந்து நேர்மையா போட்டி போட்டு ஜெயிக்கணுங்கிறவன் வந்து வாழ்றான்னு பார்த்தா எதுவுமே கிடையாது. ஆறாம் இடத்துல புதன்லாம் வர்றாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து எதுக்கும் எதிர்த்து நிக்க மாட்டார், எல்லாருக்கும் நல்லவரா மாறிடுவார். எல்லாருக்கும் நல்லவர், எதிரிக்கும் நல்லவன். அப்ப இப்போ உள்ள காலகட்டத்துல எதிர்த்து கேள்வி வாழ்றானா இல்ல சாணக்கியமா எல்லாரும் தலையாயிட்டு போற வாழ்றான்னு பார்த்தா எல்லாரும் தலையாயிட்டு அனுசரிச்சு போறவன் தான் வாழ முடியும். இதெல்லாம் நம்ம எதிர்த்து கோர்ட்டு கேஸு வம்பு அலைஞ்சிட்டு நிக்கிற மாதிரி அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. ஸோ அப்போ இதை நீங்க ஒவ்வொருத்தவங்களும் தெரிஞ்சு வச்சுக்கணும். நான் சொன்னது உங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அப்ப என்ன பண்ணுவீங்க நீங்க, ஓ நம்மளோட பிரச்சனைகள் இதுதானா, அப்ப இந்த பிரச்சனை நம்ம என்ன மாதிரி நம்ம தீர்வு காண்றோம்னு சொல்லிட்டு நீங்களே ஒரு தீர்வு டிசிஷன் எடுத்து நீங்களே உங்க வாழ்க்கையை செம்மையா மாத்திப்பீங்க. அதுதான் இந்த எஸ்கே ஆஸ்ட்ராலஜியோட நோக்கமே தவிர வேற எந்த நோக்கமும் கிடையாது. நம்ம வீடியோஸ் பார்க்குற எல்லாரும் வாழ்க்கையில முன்னேறணும், காளியம்மன் அனுகிரகத்தோட வாழ்க்கையில எல்லாருமே முன்னுக்கு வரணும், வாழ்க்கையில எல்லாருமே ஜெயிக்கணும்ங்கிறது தான் இந்த எஸ்கே ஆஸ்ட்ராலஜியோட நோக்கமே தவிர வேற எதுவும் கிடையாது. உங்களுக்கு வந்து ஜாதகம் பார்க்கணும், ஜோதி சம்பந்தம் ஆலோசனை வேணும்னா ஸ்கிரீன்ல நம்பருக்கு எப்ப வேணா நீங்க கான்டெக்ட் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நான் உங்களை வேறொரு காணொலி சந்திக்கிறேன்னு சொல்லி வந்து விடைபெறுறேன். நான் வந்து கார்த்திக் ரகுராமன். நன்றி, வணக்கம்.